புதுச்சேரியில் வருகிற 5ஆம் தேதி Vijay இன் ரோட் ஷோவுக்கு அனுமதி அளிக்குமாறு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வலியுறுத்தினர். புதுச்சேரியில் வருகிற 5ஆம் தேதி Vijay இன் ரோட் ஷோவுக்கு அனுமதி அளிக்குமாறு புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் முதலமைச்சர் ரங்கசாமியை நேரில் சந்தித்து வலியுறுத்தி இருக்கிறார்கள். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியுடன் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், கட்சியின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் சந்தித்தார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சண்முகசுந்தரம். சண்முகசுந்தரம், நீங்க தொடரலாம்.
வணக்கம். புதுவையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay இன் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு நான்காவது முறையாக இன்று புதுச்சேரிக்கு வந்துள்ள பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் பிரச்சார குழு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் உருளையன்பேட்டை பகுதியில் உள்ள SSP அலுவலகத்தில் சந்திக்க வந்தனர். அப்போது காவல்துறை அதிகாரி வெளியே சென்றதை அடுத்து உடனடியாக திரும்பி சென்றனர். மேலும் புதுச்சேரியில் எந்தெந்த பகுதியில் ரோட் ஷோ செய்யலாம் அல்லது மக்கள் சந்திப்பு கூட்டம் எந்தெந்த இடத்தில் நடத்தலாம் என்று காலை முதலே பல்வேறு இடங்களில் ஆய்வு மேற்கொண்டு போகிற அவர்கள் காவல்துறை அதிகாரிகளை சந்திக்க முடியாத சூழலில் முதலமைச்சர் அவர்களிடம் அனுமதி கேட்ட நிலையில் புதுச்சேரியினுடைய கோரிமேடு பகுதியில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்று இரண்டு பேரும், அதாவது தவெக தலைவர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் பிரச்சார குழு பொதுச் செயலாளர் ஆதவ் ஆனந்த் ஆகியோர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் அவரை சந்தித்து தங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.